அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் தாலா அடியார்கள் மீது எந்த அளவுக்கு இரக்கமாக இருக்கின்றான், அன்பாக இருக்கின்றான். அடியார்களுடைய பாவங்களை எந்தெந்த வழிகளில் அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்ற அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றான் என்பதை நாங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்கும் பொழுது அல்லாஹ் அந்த அளவுக்கு சில காலங்களை, சில நேரங்களை, சில இடங்களை, சில அமல்களை மையப்படுத்தி இந்தந்த சந்தர்ப்பங்களில் அடியார்களுடைய ஒட்டுமொத்த பாவங்களும் மன்னிக்கப்படும் என்ற தகவலை குர்ஆனும் ஹதீஸும் எங்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் முஹர்ரம் மாதத்தை நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். இந்த முஹர்ரம் மாதத்துடைய முக்கியத்துவங்கள், முஹர்ரம் மாதத்துடைய சிறப்புகள், முஹர்ரம் மாதத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் சுருக்கமாக உங்களுடைய சிந்தனைக்கு நான் முன்வைக்க இருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, மாதங்களை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். மாதங்களை பொறுத்தவரை அல்லாஹ் தான் ஏற்படுத்தியிருக்கின்றான். இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷ்ர ஷஹரன், அல்லாஹ்விடத்தில் மாதங்கள் பன்னிரண்டு ஆகும். அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? மாதங்களை அவனே பனிரெண்டு என்று வகைப்படுத்தி விட்டான். எப்பொழுதிலிருந்து? ஃபி கிதாபில்லா யௌம ஹலக்க சமாவாத்தி வல் அர்த், இந்த வானங்களையும் பூமியையும் எப்ப படைத்தானோ அப்ப இருந்து அல்லாஹ்வுடைய ஏட்டில் மாதங்கள் பனிரெண்டாகும் என்று அல்லாஹ் சொல்லிட்டு, மின்ஹா அர்பாத்து ஹுருமுன், அந்த பன்னிரண்டு மாதங்களில் நான்கு மாதங்கள் கண்ணியத்துக்குரிய மாதம் என்ற தகவலை ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் நினைவுபடுத்துகின்றான். அன்புக்குரியவர்களே, பொதுவாக எல்லாமே அல்லாஹ் படைத்த அனைத்தும் நலவுகள் அனைத்தும் சிறப்புகள் தான். இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னால் சில விஷயங்களை முக்கியத்துவப்படுத்தி முதன்மைப்படுத்தி பேசக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அதில் ஒன்றுதான் மாதங்கள். ரமலானை பொறுத்தவரை உச்சக்கட்டமான சிறப்பு. ஆனால் இந்த நான்கு மாதங்கள் அல்லாஹ் கொண்டு வரல, ரசூலை நினைவுபடுத்தல. நான்கு மாதங்களை பொறுத்தவரை துல் காதா, துல் ஹஜ், முஹர்ரம் தொடர்ந்து வரக்கூடிய மூன்று மாதங்கள் நபி அவங்க சொல்றாங்க. தொடர்ந்து வரக்கூடிய மூன்று மாதங்களும் கண்ணியமான மாதம். இப்ப நாங்க துல் ஹஜ், துல் ஹஜ்ஜுக்கும் துல் காதா புனிதமான மாதம், துல் ஹிஜ்ஜா, இந்த துல் ஹஜ் என்று சொல்லக்கூடிய மாதம் புனிதமான மாதம். அதற்கு அடுத்தது முஹர்ரம். தொடர்ந்து வரக்கூடிய மூன்று மாதங்களோடு முலரு கூட்டத்துடைய நபி அவங்க சொல்றாங்க ரஜபு மாதம் என்று நான்கு மாதங்களை ஹதீஸின் ஊடாக நபி அவங்க என்ன செய்றாங்க, உறுதிப்படுத்தக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இந்த மாதங்களில் யாரும் சண்டை போடக்கூடாது, சச்சரவில் ஈடுபடக்கூடாது, எந்த பிரச்சனையும் ஈடுபடக்கூடாது என்ற ஒரு அடிப்படை அந்த ஜாகிலியத்து காலத்திலிருந்து வருது. அதை முதன்மைப்படுத்தி தான் அல்லாஹ்வும் இந்த நான்கு மாதங்கள் கண்ணியமான மாதங்கள், எந்த பிரச்சனையும் எந்த சிக்கல்களையும் எந்த குழப்பங்களையும் எந்த யுத்தங்களும் செய்யக்கூடாது. அதே நேரத்தில் யுத்தங்கள் திணிக்கப்படும் என்று சொன்னால் அதை என்ன செய்யலாம், எதிர்நோக்கலாம் என்ற ஒரு வழிகாட்டலையும் இஸ்லாம் எங்களுக்கு எடுத்து காட்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, அந்த நான்கு மாதங்களில் இப்ப முக்கியமாக நம்ம எதிர்நோக்கி கொண்ட என்ன மாதம்? முஹர்ரம் மாதம். இதை பொறுத்தவரை முஹர்ரம் மாதத்தை ஹிஜ்ரி ஆண்டுல முதன்மைப்படுத்தி ஏன் கொண்டு வந்தார் என்று சொன்னால், இஸ்லாத்தை பொறுத்தவரை நிறைய அம்சங்கள் இருக்கின்றன. முக்கியமான நிறைய செய்திகள் உள்ளடக்கிய நிறைய நிகழ்வுகள், நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். எல்லாத்தையும் தாண்டி அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஹிஜ்ரத் சென்றார்கள். மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் போனாங்க. அதனை முதன்மைப்படுத்தித்தான் இந்த ஹிஜ்ரி ஆண்டு என்ன செய்யப்படுது, உருவாக்கப்படுது. அந்த ஹிஜ்ரி ஆண்டை பொறுத்தவரை, அந்த முஹர்ரத்தை பொறுத்த, அதாவது ஹிஜ்ரத்தை பொறுத்தவரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பலவிதமான தாக்கங்கள், பலவிதமான விமோசனங்கள், எதிர்காலத்தில் என்ன செய்யலாம், திட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி நம்பிக்கை இருக்க வேண்டும், எப்படி நம்மை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் ஹிஜ்ரத்தில் நிறைய பாடங்களை அல்லாஹ் எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றான். பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த மக்கள் மன்றத்தில் மார்க்கத்தை எடுத்து காட்டுகின்றார்கள். அந்த மக்கள் எதிர்க்கின்றார்கள், பயங்கரமான எதிர்ப்பு. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள், பத்து ஆண்டுகளும் நபி அவர்களை நிம்மதியாக வாழ விடவில்லை. சொந்த ஊர், சொந்த இடம், சொந்த மக்கள், உறவுகள், யாரும் நிம்மதியை நபி அவங்களை வாழ விடல. உச்சக்கட்ட முடிவு செய்யறாங்க, இவரை இப்படியே விட்டா சரி வராது, இவரை என்ன செய்யலாம்? உயர் தலைவர்கள், எதிரிகள் என்ன செய்யறாங்க, அபூஜஹலுடைய தலைமையில ஆலோசனை மன்றம் செய்யறாங்க, நடத்துறாங்க. என்ன செய்யலாம், இவரை விடக்கூடாது, நமது உறவுதான், நமது சொந்தம் தான், நம்மோடு இருக்கக்கூடியவர் தான், நமது நாட்டில் தான் பிறந்தார், ஊரில் தான் பிறந்தார், இருந்தாலும் வித்தியாசமான கொள்கையை சொல்கின்றார், வித்தியாசமான மார்க்கத்தை சொல்கின்றார். நாம் பரம்பரை பரம்பரையாக வாழையடி வாழையாக வணங்கி வந்த இந்த கடவுள் எல்லாம் இல்லை என்று சொல்கின்றார். அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சிரம் சாவிக்க வேண்டும், அடிபணிய வேண்டும் என்று சொல்லுகின்றார். விடக்கூடாது. இறுதி முடிவு என்ன?
அவரை கொலை செய்வோம், அவரை கொலை செய்வோம் திட்டமிடுகின்றார்கள். அல்லாஹ்வை பொறுத்தவரை ஒரு மூமினுக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுப்பான். அது அல்லாஹ்வுடைய சுன்னா. யார் அல்லாஹ் மீது இறுக்கமா இருக்கின்றார்களோ, அல்லாஹ்வுக்கு நெருக்கமா இருக்கின்றார்களோ, அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியார்களோ, குறிப்பாக தூதர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? பலவிதமான நெருக்கடிகளை கொடுப்பான். ஏன்? அவனுடைய உள்ளத்தை பதப்படுத்துவதற்காக வேண்டி, அந்த உள்ளத்தை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி. அந்த அடிப்படையில தான் பத்து வருடங்கள் கஷ்டங்களை கொடுத்தாலும் எந்தெந்த சந்தர்ப்பங்களுக்கு நபியங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டுமோ அந்த உதவிகளை எல்லாம் அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருந்தான். இப்போது வஹியை அனுப்புகின்றான். நபியே, உங்களை கொல்வதற்காக வேண்டி அவங்க என்ன செய்றாங்க? முயற்சி செய்றாங்க, திட்டம் போடுறாங்க. நீங்க ஊர்ல இருக்காதீங்க, நீங்க இப்ப என்ன செய்யுங்க, மக்கமா நகரை விட்டு வெளியேறி விடுங்க என்று சொல்லக்கூடிய செய்தி தூது செய்தியாக வருது. நபி அவங்க வஹி வருது. இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள போய் சந்திக்கிறாங்க. தோழரே, நண்பரே, எனக்கு இந்த செய்தி வந்திருக்கு, நாம ரெண்டு பேரும் என்ன செய்வோம்? மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போவோம். நபி அவங்களுக்கு வழி தெரியாது. ஒரு வழிகாட்டியாகவும் பயண தோழராகவும் தனது உற்ற நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள தெரிவு செய்றாங்க. அவங்களும் சரி என்று சொல்லி அதற்கான ஏற்பாடு செய்கிறாங்க. இதுதான் நாங்கள் கவனிக்கணும். ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு சொன்னால் எடுத்தோம் கவித்தோம் என்று செய்யக்கூடாது. அது அமல்கள் மார்க்கம் சம்பந்தமான விடயங்களா இருந்தாலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் திட்டங்கள் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகள் இருக்க வேண்டும். அந்த திட்டங்கள் எப்படி தீட்டப்பட வேண்டும்? குறுகிய கால திட்டங்கள், நீண்ட கால திட்டங்கள், தற்போது நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்பதையெல்லாம் குர்ஆன் எங்களுக்கு படிச்சு தருது, ஹதீஸ் எங்களுக்கு படிச்சு தருது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இப்படித்தான் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும் என்பதை இந்த ஹிஜ்ரத் எங்களுக்கு ஒரு முதன்மையான ஒரு பாடமாக சொல்லி தருகிறது. அப்ப என்ன செய்யறாங்க? இப்ப நாங்க பயணம் போகணும், அதற்கு வாகனம், ரெண்டு குதிரையை தயார் பண்றாங்க, தயார் பண்ற ரெண்டு ஒட்டகத்தை தயார் பண்றாங்க. அதை ஒரு ஆட்டை என்ன செய்றாங்க, ஒப்படைக்கிறாங்க. அவர் முஸ்லீம் அல்ல, ஆனா நம்பிக்கையானவர். பொதுவா இருப்பாங்களே இல்லையா? இஸ்லாத்தில் இல்லாவிட்டாலும் கூட, முஸ்லீம் இல்லாவிட்டாலும் கூட சில முஸ்லீம்களை விட நம்பிக்கையான சில ஆட்கள் இருப்பாங்க. அதே போன்று அந்த மக்கமானவர்கள் இருந்தாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் இஸ்லாத்தை எதிர்க்கவில்லை. ஆனால் நபி அவங்களுக்கு உதவியா இருந்தாங்க, நபி அவங்களுக்கு ஒத்தாசையா இருந்தாங்க, சிலர் நம்பிக்கையா இருந்தாங்க. அப்படி ஒரு நம்பிக்கையான ஒரு முஷ்ரிக்கை தெரிவு செய்யறாங்க. பாருங்க, அல்லாஹ் எப்படி அமைக்கிறான்னு பாருங்க. யாரை வச்சு யாருக்கு வழிகாட்டுறான், அல்லாஹ்வுடைய தூதர் நேரான வழியில் இருக்கின்றார்கள், அவர்களை பக்குவமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது யாரு பொறுப்பு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க, இவர் நம்பிக்கையானவர், இவரை தெரிவு செய்வோம். தெரிவு செய்யறாங்க. அவரிடத்துல போய் பேசுறாங்க, இப்படித்தான் நாங்க இன்ன நாள்ல இப்படி பிரயாணம் போவோம், ரெண்டு ஒட்டகத்தை உங்கள்கிட்ட தாரோம், நீங்க பத்திரமா என்ன செய்யணும், எங்களை கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கான கூலியை பேசுறாங்க. சரி, அன்றைய காலத்தை பொறுத்தவரை நம்பிக்கை மோசடி யாரும் செய்ய மாட்டாங்க. எதிரியாக இருந்தாலும் நம்பிக்கையில் நாணயமாக நடப்பாங்க. அந்த அளவுக்கு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பாடம். முஸ்லிம்களை பொறுத்தவரை எல்லா விஷயத்தையும் நாணயமாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அல்ல அந்த ஹிஜ்ரத். அதனால தான் அந்த ஹிஜ்ரத்தை மையப்படுத்தி இந்த கலண்டர் உருவாக்கப்படுது. இந்த மாதங்களுடைய கலண்டர் உருவாக்கப்படுது. ஏன்? அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை திசை திருப்புகின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருக்குது அந்த ஹிஜ்ரத். அதை பாடமா எடுக்கணும். என்ன செய்யறாங்க? முதலாவது அந்த திட்டத்தை போடுறாங்க. மூணு நாள் நாங்க சவுறு குகையில தங்குவோம். அந்த தங்குற நேரத்தில் யார் உணவு கொண்டு வாரது? என்ன மகன் இருக்கிறார் அப்துல்லா. அபூபக்கர் சித்திக் நான் சொல்றாங்க, நம்பிக்கையானவர், யாருக்கும் காட்டி கொடுக்க மாட்டார், அவரை நியமிப்போம். மூன்றாம் நாள் செல்லக்கூடிய நேரத்தில் நாம் மதினாவுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலா பிரயாணம் செய்யணும், உணவு தேவை. என்ன மகள் அஸ்மா இருக்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் சொல்றாங்க, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒரு குடும்பமாக இருந்து தியாகம் செய்தார்களோ அதே போன்றுதான் ஹிஜ்ரத்துக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பம் தியாகம் செய்யும். என்ன மகள் அஸ்மா இருக்கிறாங்க ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க என்ன செய்வாங்க? அதுக்கான பொறுப்பை செய்வாங்க. இப்படி நிறைய திட்டங்களை போடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தற்கால திட்டம், குறுகிய கால திட்டம், எதிர்கால திட்டம், நீண்ட கால திட்டம் எல்லாம் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஹிஜ்ரத் என்ன செய்யுது, எங்களுக்கு அழகிய ஒரு வழிகாட்டல், ஒரு பாடமா படிச்சு தரும். அதே போன்று பாருங்க, அந்த ஹிஜ்ரத்து போற நேரத்தில் ஒரு மனிதனுடைய நம்பிக்கை எப்படி இருக்கும்? எந்த நேரத்திலும் துவண்டு போய்விடக்கூடாது, எந்த சந்தர்ப்பத்திலும் சோர்ந்து போய்விடக்கூடாது. போறாங்க, ரெண்டு பேரும் போறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க, யார சொல்லல, சுராக்கா பின்னுக்கு வந்துட்டார், பக்கத்துல வந்துட்டார். ஏன்? முகம்மதுடைய தலையை கொய்து வந்தால், வெட்டி கொண்டு வந்தால் நூறு சிவந்த ஒட்டகங்கள், பெரிய கோடிகள் போட்டி எனக்கு உனக்கு, என் கையில் கிடைக்க வேண்டும் முகமது, அவரை நான் கொல்ல வேண்டும். வலை போட்டு தேடுகின்றார்கள். எங்கெங்கு தேட வேண்டுமோ, எந்தெந்த வழிகள் இருக்கின்றதோ, எங்கெங்கு ஒளிவார்களோ அங்கெல்லாம் தேடுகின்றார்கள். யாரு கண்ணுக்கும் அல்லாஹ் காட்டவில்லை. இதுதான் அல்லாஹ்வுடைய சுன்னா. அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியார் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியார் என்று சொன்னால், அல்லாஹ் ஒரு மனிதனை நேசித்து விட்டால் எதிரிகளுடைய கையில கொடுக்க மாட்டான், அநியாய கையில ஒப்படைக்க மாட்டான். எதிரிகளை ஊரே தேடுது, பக்கத்துல வந்துட்டா சுராக்கா.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, பின்னுக்கு சுராக்கா என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏன் பயப்படுறீங்கன்னா, ஏன் பயப்படுறீங்க? இன்னல்லா மானா, அல்லாஹ் எங்களோட இருக்கிறான். இதான் நம்பிக்கையா இருக்கும். எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ நெருக்கடி வந்தாலும் எனக்கு இது நடந்துருச்சு, அது நடந்துருச்சு, அப்படி நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சு, அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. இஸ்லாத்தை பொறுத்தவரை குர்ஆனுக்குள்ள போய் பாருங்க, குர்ஆனை படிச்சு பாருங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது? உலகமே திரண்டாலும் நீங்கள் உறுதியாக இருந்தால், நீங்கள் தெளிவாக இருந்தால் உங்களுக்கு எதுவும் நாடாது. அப்படி நாடுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் வேண்டும். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாது. அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு துன்பம் நடந்துருச்சுன்னா, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, ஒரு லொஸ்ட் ஆயிட்டீங்க, ஒரு ஐம்பது லட்சம் லொஸ்ட் ஆயிருச்சு, ஒரு மவுத்து, ஒரு விபத்து, ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, ஒன்னும் யோசிக்காதீங்க. அல்லாஹ் என்ற விஷயத்தில் இந்த வானங்களையும் பூமியையும் படைப்பதற்கு ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு ஐம்பது லட்சம் லொஸ்டான்னு எழுதிட்டான். என் ரப்புக்கு உரிமையா இருக்கு, அவன் தான் தந்தான், அவன் எடுக்கிறான், அவ்வளவு முடிஞ்சு. சிம்பிளா நினைக்கணும். இதான் இஸ்லாம் சொல்லி தருது. அல்லாஹ் இப்படி ஒரு விபத்து நடக்க வேண்டும் என்பதை உலகம் படைப்பதற்கு முன்னால் எழுதிட்டான். என்ற விஷயத்துல என் விஷயத்துல எது எழுதினாலும் அதை நடக்குது. அல்ஹம்துலில்லாஹ், என் ரப்புக்கு உரிமை இருக்குது, அவன் எப்படி நடத்தி காட்டுவான் என்று பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் சொல்றான், இதை வச்சு நீங்க என்ன செய்யணும்? ஆறுதல் அடையணும். என் ரப்பு தான் எனக்கு இதை செஞ்சான், என் ரப்பு தான் எனக்கு இப்படி நடந்துருச்சு, அப்படி நடந்துருச்சு, இப்ப நான் என்ன செய்வேன், இதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் முடியாது அப்படின்னு இன்னும் நாங்கள் பலகீனம் அடையாமல் பலம் அடைய வேண்டும் என்பதைத்தான் படைத்த ரப்பு சொல்லித்தாரான். அதுல ஒன்று தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஏன் நீங்க ஏன் பயப்படுறீங்க, நீங்க ஏன் பயப்படுறீங்க? ஏன் ரப்பு தான் என்னை போக சொன்னான், ஏன் ரப்பு என்ன கைவிட மாட்டான். உதவி செஞ்சானா இல்லையா? யாருக்கு பிரச்சனை? யாரு கொலை செய்வதற்காக வேண்டி நபியை பிடிப்பதற்காக வேண்டி நெருங்கினாரோ அந்த சுராக் அவர் அப்போது இஸ்லாத்தில் இல்ல, பிறகு இஸ்லாத்துக்கு வாரார். அல்லாஹ் அந்த பூமி என்ன செய்யறான்? அவர் காலை அந்த ஒட்ட அந்த குதிரைய காலை அப்படி பிடிக்க வைக்கிறானா இல்லையா? கடைசியில யாரை பிடிக்க வந்தாரோ அவரிடத்துல கெஞ்சினார், என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க. இதான் அல்லாஹ் நடத்தி காட்டுவான். ஆரம்பத்தில் கஷ்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் சூழ்ந்து வருவதை போன்று இருக்கும். தெளிவாக இருக்க வேண்டும், உறுதியா இருக்க வேண்டும். ஏண்ட ரப்பு என்னோட இருக்கிறான், ஏண்ட ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்ற இந்த அம்சங்களை எல்லாம் ஒரு பாடங்களாக எடுத்து என்ன செய்ய வேண்டும்? ஈமான் உச்சக்கட்டம் உறுதியா இருக்கணும், தெளிவா இருக்கணும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த ஹிஜ்ரத் எங்களுக்கு ஒரு பாடம். இதைத்தான் ஹிஜ்ரி ஆண்டில் என்ன செய்றாங்க, இதை மையப்படுத்தி இந்த ஹிஜ்ரி ஆண்டை ஆரம்பிக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். இது ஒரு பகுதி. எனவே அந்த அடிப்படையில் தான் இந்த முஹர்ரம் மாதம், முஹர்ரம் மாதத்தை பொறுத்தவரை இது வந்து யூதர்கள் வந்து விசேஷமாக கொண்டாடக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த முஹர்ரம் மாதம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பொறுத்தவரை ரமலானுக்கு இந்த நோன்பு கடமையாக்குவதற்கு முன்னால் இந்த முஹர்ரமுடைய பத்தாவது நாள் நோன்பு இருக்குது இல்லையா, அதை கடமையான நோன்பா பிடிச்சு வந்தாங்க மக்கால இருக்கும் பொழுது. இன்னும் ரமலான் நோன்பு கடமையாக்கப்படல.
எப்ப ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சோ அப்ப மக்களை கூப்பிட்டு சொல்றாங்க, மக்களை அழைச்சு சொல்றாங்க, ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சு. இதுவரைக்கும் கடமையாக இருந்த இந்த முஹர்ரம் மாதத்துடைய ஆஷூரா பத்தாவது நாள் நோன்பை விரும்பியவங்க பிடிங்க, விரும்பியவங்க விட்டு விடலாம் என்ற ஒரு சலுகையை கொடுக்குறாங்க. பதிகால வரை கடமையா இருந்துச்சு. இப்ப மதீனாவுக்கு வாராங்க. மதீனாவில் இருக்கிற நேரத்தில் பார்த்தா அதே பத்தாம் நாள் வந்து யூதர்கள் என்ன செய்றாங்க, நோன்பு பிடிக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஏற்றவர்கள், அப்படியே அந்த பரம்பரை வரக்கூடியவர்கள் நோன்பு பிடிக்கிறாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நீங்க ஏன் நோன்பு பிடிக்கிறீங்க அப்படின்னு விஷயத்தை சொல்றாங்க. ஃபிரௌன் என்ன செய்யறான், மூசா நபியை விரட்டிக்கிட்டு வாரான் கொள்வதற்காக வேண்டி. பாருங்க, ஒவ்வொரு நிகழ்வையும் பாருங்க. அப்படி விரட்டிட்டு வார நேரத்தில் அது அல்லாஹ்வுடைய கட்டளை தான். மூசாவே, ஃபிரௌனோட ஆட்கள் உங்களை கொல்ல போறாங்க, நீங்க போங்க என்று என்ன செய்யறான் அல்லாஹ் மூசா நபிக்கு கட்டளை இடுகின்றான். அந்த அடிப்படையில் தான் தனது கூட்டத்தை கூட்டிட்டு வாரான். பார்த்தா முன்னால கடல், முன்னால கடல். மூசா நபியுடைய கூட்டம் என்ன சொன்னாங்க, மூசாவே நம்பி வந்தோம், முன்னால கடல், பாய்ந்தாலும் மரணம், பின்னால படை, மாட்டினாலும் உயிர் போயிடும், சிக்கல், என்ன செய்யறது? மூசா நபியுடைய அந்த சிந்தனை எப்படி இருந்துச்சு? இன்னும் ஐயரன் என்னோட என் ரப்பு இருக்கிறான், சயஹதீன், அவன் வழிகாட்டுவான். நம்பிக்கை அப்படி இருக்கணும். அங்கிட்டும் மரணம், இங்கிட்டும் மரணம், பயங்கரமான ஒரு கட்டம். நம்பிக்கை இழந்து விடக்கூடாது, சோர்ந்து போய்விடக் கூடாது. ஒவ்வொரு நபிமாருடைய வரலாறுல சில சில நிகழ்வுகள் அந்த தோழர்களை உற்சாகப்படுத்துவது எங்களுக்கு ஒரு வழிகாட்டல். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துச்சு, அடிங்க மூசாவே கம்பால கடலை அடிச்சாங்க, மலை போன்ற வழி, ஆச்சரியமான காட்சி. ரப்பு அப்படித்தான் உதவியை தருவான். கஷ்டம் வரும், பிரச்சனை வரும், நெருக்கடி வரும், சோதனை வரும், எல்லாம் வரும். பொறுமை, நம்பிக்கை, அமல்ல உறுதியா இருப்போம்னு சொன்னால் கிடைக்கும் ஒரு இன்பம் தாங்க முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நியமத்துக்களை, அருட்கொடைகளை வாரி வழங்குவான் என்பதைத்தான் குர்ஆன் நெடுகிலும் நபிமாருடைய வரலாறு சாட்சியா இருக்கு. இப்ப அந்த கடல்ல இருந்து மூசா நபியும் மூசா நபியும் கூட்டம் காப்பாற்றப்படுகின்றார்கள். ஃபிரௌனும் அவனுடைய படைகளும், நான் அந்த ரப்புக்கு முன்னால நான் தான் இறைவன் என்று சொன்ன அந்த ஃபிரௌன் கடலுக்குள் மூழ்க மூழ்கப்பட்டு அழிக்கப்படுகின்றான், கொல்லப்படுகின்றான், கூட்டம் அழிக்கப்படுகின்றது. சொல்றாங்க, அல்லாஹ் எங்களோட நபியை காப்பாற்றினான், மூசா நபியை, அந்த கூட்டத்தை காப்பாற்றினான். அதற்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக மூசா நபியும் அவருடைய கூட்டத்தார்களும் அன்றைய தினம் நோன்பு பிடித்தார்கள். அப்ப அது நடந்திருக்குது முஹர்ரம் மாதத்திலே பத்தாவது தினம், பத்தாவது நாள் ஆஷுரா அன்று. அதனால் நாங்களும் நோன்பு பிடிக்கிறோம். இது ஒரு அடிப்படை என்றால் இந்த நன்றிக்காக வேண்டி அமல் செய்யணும்.
பாருங்க, அல்லாஹ் ஒரு கஷ்டத்திலிருந்து ஒரு காப்பாற்றான் தானே, ஒரு பிரச்சனையிலிருந்து காப்பாற்றான் தானே, அதுக்கு நன்றி செலுத்துவது. அதனால இந்த சையா சுக்கூர் சொல்லுவாங்க, நன்றிக்காக வேண்டிய சையா செய்யறது. அப்ப ஏ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் முகமாக அல்லாஹ் இந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றினான், அல்லாஹ் இந்த நோயிலிருந்து என்னை காப்பாற்றினான், அல்லாஹ் இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றினான், ஏதோ அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் படைத்த ரப்புக்கு. மூசா என்ன செஞ்சாங்க? நோன்பு பிடித்தார்கள். அந்த மக்கள் நோன்பு பிடித்தார்கள். அந்த பரம்பரை வரக்கூடிய நாங்களும் நோன்பு பிடிக்கின்றோம் என்ற தகவல் ரசூலாவுக்கு இந்த செய்தி கிடைச்ச உடனே ரசூலா சொல்றாங்க, அப்படி என்று சொன்னால் மூசா, அதாவது இந்த பனி இஸ்ராயல்களை விட மூசாவுக்கு நெருக்கமானவர்கள் நாங்கள் தான், மூசாவுக்கு நெருக்கமானவர்கள் நாங்கள் தான், நாங்கள் நோன்பு பிடிப்போம். ஆரம்பத்தில் ஒரு சலுகை கொடுத்திருந்தாங்க, விரும்பியவங்க பிடிங்க ஏறுவாங்க. ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்டுருச்சு, எல்லாரும் நோன்பு பிடிங்கன்றாங்க. பிறகு சொல்றாங்க சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அவங்களும் நோன்பு பிடிக்கிறாங்க, நாமும் நோன்பு பிடிக்கிறோம், ரெண்டு ஈக்குவல் ஆகாதா, அவங்களுக்கு ஒத்து போறதா இருக்காதா? அப்பதான் ரசூலா சொல்றாங்க, எதிர்வரக்கூடிய காலம், எதிர்வரக்கூடிய இந்த ஆண்டுல நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதையும் சேர்த்து பிடிப்பேன். அப்ப என்ன, இந்த கடைசி காலத்துல நடக்குது இந்த காட்சி. ஏன்னா அது அடுத்த வருஷம் நபி அவங்க உயிரோட இல்லை, மௌத்தா போயிடுறாங்க. இதனால தான் ஒன்பதாம் நாளும் முஹர்ரம் மாதத்துடைய ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாள் என்ன செய்யணும்? நோன்பு பிடிக்க வேண்டும். அந்த பத்துக்கு முக்கியத்துவம் என்னன்னு சொன்னால், ஹதீஸ்ல நாங்க பார்த்தோன்னு சொன்னால் நபி அவங்க சொல்றாங்க, அஃலலு சியாமி பாத ரமலான், ரமலானுக்கு பிறகு நோன்புகளிலே உச்சக்கட்டமான சிறப்பு எதுன்னு சொன்னால் ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம். பாருங்க, ரசூல் அதுக்கு பேர் வச்சுக்கிறாங்க அல்லாஹ்வுடைய மாதம். எல்லாமே அல்லாஹ்வுடைய மாதம் தான். நான் ஆரம்பத்தில் சொன்னேன், சில முக்கியத்துவங்கள் சிறப்புகளை மையப்படுத்தும் அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரம் மாதத்துடைய அந்த நோன்பாகும் என்ற தகவலை பார்க்கிறோம். அப்ப அந்த நோன்பை பிடித்த ரசூல் என்ன சொல்றாங்க? ஐயு கஃபிர சனத் அல்லதி கபுலஹு, ஒரு வருடம் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் டோட்டா மன்னிக்கிறான். துல்ஹஜ்ஜில் நம்ம என்ன செஞ்சு அரஃபா நோன்பு பிடிச்சோம். எத்தனை வருஷத்துடைய பாவம் அழிக்கப்பட்டுச்சு? ரெண்டு வருஷம். ஒரு வருஷம் முந்தி, ஒரு வருஷம் பிந்தி. இன்னும் அப்போ பாருங்க, ஒரு வருஷம் முந்தி பாவம் அழிக்கப்பட்டுருச்சு. அது அதே பார்க்கும் ரமலான்ல பிடிச்சோம். நீங்க யோசிச்சு, அதை நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அல்லாஹ் எங்களோட அந்த அளவுக்கு இறக்கமா இருக்கிறோம். சில சில அமல்களை ஏற்படுத்தி ஹோல்சேல் எல்லாம் ஒட்டுமொத்த பாவங்களையும் அப்படி அல்லாஹ் அழிக்கக்கூடிய காட்சி. அந்த ரெண்டு வருஷத்துடைய பாவம் ஏற்கனவே துல்ஹஜ் அரஃபாவுடைய நாள்ல வந்து கழிக்கப்பட்டுருச்சு, அழிக்கப்பட்டுருச்சு. இன்னும் ஒரு மாசம் கூட முடியல, ஒரு மாசம் கூட முடியல. இந்த நோன்பை பிடிச்சால் இன்னும் ஒரு வருஷம், இன்னொரு ஒரு வருஷம். அப்ப அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? பாவங்களுக்கு மேல் பாவங்களை மன்னிக்கின்றான் என்ற தகவலை நாங்க பார்க்கிறோம்னு சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில சரி பிடிப்பமே எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறது. ஒரு விஷயத்தை பொறுத்தவரை வந்து சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் செய்தியை சொன்னா அதுல வந்து அந்த அளவுக்கு நூறு வீதம் ஒரு போட்டி போடுவார்களாம், விடக்கூடாது.
இதை செய்யணும், இந்த நன்மை அப்படியே எடுக்கணும். நமக்கு எவ்வளவுதான் சொல்லப்பட்டாலும் சிலரை தவிர சரி வந்தா பிடிச்சுக் கொள்வோமே, அந்த சந்தர்ப்பம் கிடைச்சா பிடிச்சுக் கொள்வோமே, அல்லது என்ன செய்யறது பிடிக்காம இருந்துட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்றது, எனக்கு பிரயாணம், எனக்கு அது அப்படி, எனக்கு இப்படி என்று என்ன செய்யறது அலட்சியமா இருக்கிறது. வாரத்துக்கு முன்னாலே அதை ஆசை கொள்ளணும். அல்லாஹ்வுடைய மாசம் முஹர்ரம் மாதம் அல்லாஹ்வுடைய மாதம். அது குறிப்பா பத்தாவது நாள் நபி அவங்க ஒன்பதையும் சேர்த்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப முஹர்ரம் மாதத்துடைய ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் நான் நோன்பு பிடிக்க வேண்டும். அந்த சுன்னாவை உயிர்ப்பித்து நான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு விரும்பிய நண்பன் என்று நேசன் என்று உறுதிப்படுத்த வேண்டும். இதுதான் நேசம். சும்மா நான் ரசூலா நேசிக்கிறேன், ரசூலா நேசிக்கிறேன், வருஷத்துக்கு வருடத்துக்கு வருடத்துக்கு ஒரு முறை ஏதாச்சும் செஞ்சுட்டு நான் வந்து ரசூலா நேசிக்கிறேன், அது உண்மையான நேசம் அல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளிலும் உள்ள சுன்னாக்கள் இந்த வாழ்க்கையில பிரதிபலிக்கணும். ஒவ்வொரு நாளிலும் உள்ள காலையிலிருந்து இரவு வரைக்கும் தூதர் என்னென்ன சுன்னாக்களை எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, அத்தனை சுன்னாக்களும் என்கிட்ட இருந்து வரணும். நான் தூதர் நேசிக்கிறேன், நான் தூதரை விரும்புகின்றேன், அந்த தூதருடைய சுன்னாக்கள் நாளாந்தம் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் என்கிட்ட வரணும், வெளியே வரணும். அதான் உண்மையான நேசம். அந்த அடிப்படையில காலங்கள், நேரங்கள், சந்தர்ப்பங்கள்ல முக்கியத்துவப்படுத்தப்பட்ட அந்த சுன்னாக்கள் என் வாழ்க்கையில பிரதிபலிக்க வேண்டும் என்பதை என்ன செய்யுங்க, உள்ளத்துல பதிச்சு அந்த நோன்புகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அமைச்சுக் கொள்ளுங்க. அதே போல அன்புக்குரியவர்களே, இந்த யூதர்களை பொறுத்தவரை அதையும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த யூதர்களை பொறுத்தவரை எதை எடுத்தாலும் விசேஷ நாளாக, ஒரு கொண்டாடக்கூடிய நாளாகத்தான் மாத்துவாங்க. இஸ்லாம் எங்களுக்கு அப்படி சொல்லி தரல. அதை நல்ல உள்ளத்தை ஆழம் பதிச்சு கொள்ளணும். என்ன இந்த முஹர்ரம் வந்துருச்சுன்னா பாடசாலை மட்டத்தில், அல்ல அமைப்புகள் மட்டத்தில், நிறுவனங்கள் மட்டத்தில், சில பள்ளிகள் மட்டத்தில் ஓஹோண்டு விழா கொண்டாடும். இது யூதர்களுடைய கலாச்சாரம் என்பதை ரசூலா சொல்றாங்க, நான் சொல்லவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஸ சொல்றாங்க பாருங்க எப்படின்னு. கான யௌம ஆஷூரா, ஆஷூராவுடைய நாள்ல வந்து யௌம துஅல்லிமுகுல் யஹூத், யூதர்கள் அந்த நாளை கண்ணியப்படுத்துவார்கள். வதத்தஹிது ஈதா, பெருநாளை போன்று எடுப்பார்கள். ரெண்டையும் சொல்றாங்க. அந்த நாளை அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள், விசேஷ நாளாக உறுதிப்படுத்துவார்கள், பெருநாளை போன்று கொண்டாடுவார்கள் என்று சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றாங்க. ஃபகால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சூமுஹு அன்தும், நீங்க நோன்பு பிடிங்கன்றாங்க. அவங்க வந்து விழா கொண்டாடுவாங்க, அவங்க அந்த நாளை விசேஷ நாளாக பிரகடனப்படுத்துவாங்க, அந்த நாளை ஈதா கொண்டாடுவாங்க, பெருநாளாக கொண்டாடுவாங்க. சூமுஹு அன்தும், நீங்க நோன்பு பிடிங்க. அப்ப எங்களை வழிகாட்டல் சரியா இருக்கு. தூதரை நான் நேசிக்கிறேன், தூதரை நான் விரும்புகிறேன் சொன்னால் தூதர் எனக்கு இதைத்தான் போதித்திருக்கின்றார்கள், தூதர் இதைத்தான் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. நோன்பு பிடிப்பது மட்டும்தான் அந்த நாளுக்குரிய சிறப்பே தவிர முஹர்ரம் மாதத்துடைய முதலாவது நாளையோ அல்லது பத்தாவது நாளையோ கொண்டாடுவது எங்களுக்கு வழிகாட்டப்படவில்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னா நபி அவங்க இன்னும் சொல்றாங்க, கான் அஹுல் ஹைபர், இந்த ஹைபர் வாசிகள் அதாவது யூதர்கள், யசூமூன யௌம ஆஷூரா, பத்தாவது நாள் என்ன செய்வாங்க? நோன்பு பிடிப்பாங்க. எத்தஹிதுனஹு ஈதா, நோன்பு மட்டுமல்ல அந்த நாளை பெருநாளாக கொண்டாடுவார்கள். வயுல்பிசூன நிசாகும் ஃபீஹி ஹுலியுஹும், அன்றைய நாளில் அந்த யூத பெண்கள் அவனுடைய ஆபரணங்களை என்ன செய்வார்கள்? அணிந்து கொள்வார்கள். வஷாரத்தகும், அவனுடைய புத்தாடைகளை அணிந்து கொள்வார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு ஃபகால ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஃபஸூமுஹு அன்தும், நீங்க நோன்பு பிடிங்க. அவங்க புதிய ஆடை உடுத்துவாங்க யூதர்கள், அவங்க வந்து ஆபரணங்களை அணிவாங்க, அவங்க வந்து அந்த நாளை கண்ணியப்படுத்துவாங்க, அவங்க வந்து ஈதா கொண்டாடுவாங்க, நீங்க நோன்பு பிடிங்க. முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸா இருக்கு. நீங்க தீர்மானிச்சுக்கொள்ளுங்க, நோன்பு தான் எங்களுக்கு முக்கியம், அந்த நாளை நம்ம கண்ணியப்படுத்தணும் என்று இஸ்லாமிய வழிகாட்டல. பெருநாளாக ரெண்டு பெருநாள், நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள், அது இல்லாம எந்த விசேஷ நாட்களையும் இஸ்லாம் எங்களுக்கு என்ன செய்யல, அறிமுகப்படுத்தவில்லை என்பதை ஹதீஸ் எங்களுக்கு உறுதிப்படுத்து. இது ஒரு பகுதி. இன்னொரு சாரா இருக்கிறாங்க, அந்த பத்தாவது நாளை துக்க நாளாக கொண்டாடுவாங்க. ஷியாக்களை பொறுத்தவரை அன்றுதான் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா கொல்லப்பட்டார்கள் என்பதற்காக வேண்டி நீங்க உலக மட்டத்தில் பார்ப்பீங்க, என்னைக்கு மீடியாக்கள் எல்லாருக்கும் மீடியா இருக்குதா இல்லையா? அன்றைய நாள் என்ன செய்வாங்க? தன்னைத்தானே வருத்திக் கொள்வார்கள். இது துக்க தினம், அன்று ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா கொல்லப்பட்டார்கள் என்று என்ன செய்றாங்க? அவங்களே கத்தியால வாளால கீறி கொள்வாங்க. தலையில இருந்து கால் வர மாறி மாறி என்ன செய்வாங்க? கீறி கீறி ரத்தத்தை அப்படியே ஓட்டுவாங்க, சாட்டையில அடிச்சு கொள்வாங்க. துக்க நாளா என்ன செய்வாங்க? கொண்டாடுவாங்க. ஆக பெருநாளாக கொண்டாடுவதற்கும் இஸ்லாம் அனுமதிக்கல, துக்க நாளாக கொண்டாடுவதற்கும் இஸ்லாம் அனுமதிக்கல. சாதாரண வளமையான நாள் தான், ரெண்டு நோன்பு பிடிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். இதுதான் எங்களுக்கு இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறை. ஒருவர் கொல்லப்பட்டதா கொல்லப்பட்டதற்காக ஒரு துக்க தினமாக கொண்டாடணும்னு சொன்னால் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் துக்க தினமாக தான் இருக்கும். இஸ்லாத்துடைய ஆரம்பத்தில் அம்மார் ரலியல்லாஹு தஆலா, யாசிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அவருடைய மனைவி சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உயிரோடு கிழித்து கொல்லப்பட்டார்கள், உயிரோட கதற கதற குத்தி கொல்லப்பட்டார்கள். அதைத்தான் துக்க தினமாக கொண்டாடணும். முதல் முதல் இஸ்லாத்துக்கான தியாகம் செய்த பெண்மணி ஆண் என்ற அடிப்படையில் பத்ர் யுத்தத்தில் சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள், உஹது யுத்தத்தில் கொல்லப்பட்டார்கள். நிறைய சம்பவங்கள் எடுத்து காட்டலாம். அன்புக்குரியவர்களே, துக்க தினமாக இஸ்லாம் எதையும் காட்டலாம். ஒன்றை தெளிவாக விளையும் கொள்ளுங்க, ஒரு மூமினை பொறுத்தவரை எப்பயும் சந்தோஷமா இருக்கணும். இதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு மூமினை பொறுத்தவரை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மூமினை பார்த்தால் ஆச்சரியம் அடைகின்றான். எப்படிப்பட்ட மூமின்? அவனுக்கு ஒரு நல்லது நடக்குது, அவனுக்கு ஒரு சந்தோஷம் நடக்குது, ஷக்கர, அவன் அல்லாஹ்வை புகழ்கின்றான். கான ஹைரன் லஹு, அது அவனுக்கு நலவாக இருக்கு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்படிதான் இருக்கும். என்னென்ன சந்தோஷம் நடக்குது உடனே அல்லாஹ் புகழணும், புகழ்ந்துகிட்டே இருக்கணும்.
அதே நேரத்தில் அவனுக்கு ஒரு துக்கம் நடக்குது, ஒரு முசீபத் நடக்குது. ஃபஸபர, பொறுமையா இருக்கின்றான். ஃபகான கைரன் லஹு, அது அவனுக்கு சிறப்பா இருக்கு. கவலையிலும் பொறுமையாக என்ன செய்யணும், சாதிக்க வேண்டும் என்ற தகவலை தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, குறிப்பா நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. சுருக்கம் என்னன்னு சொன்னால், முஹர்ரம் மாதத்தை பொறுத்தவரை இது அல்லாஹ்வுடைய மாதம். ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் நோன்பு பிடிக்க வேண்டும். பத்தாவது நாளுக்குள்ள சிறப்பு என்னன்னு சொன்னால், ஒரு வருடத்துடைய முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்பதை உள்ளத்தில் ஆழமாக பதித்து, எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ கேட்டோமோ அதையெல்லாம் வாழ்க்கை நடைமுறைப்படுத்துவதற்கு படைத்தவன் தௌஃபீக் செய்வானாக.